திமுக சார்பாக டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாள் அனுசரிப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகர திமுக செயலாளர் அன்பழகன் ஏற்பாட்டில் டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாள் அமைதி பேரணி சாங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ.கிரி தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஒன்றிய செயலாளர்கள் ஏழுமலை, செந்தில்குமார், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் செந்தில்குமார், ராமஜெயம், கட்டமடுவு சேட்டு, சாதிக் பாஷா, சென்னம்மாள் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கே. பிரபு, ஏழுமலை, திருவண்ணாமலை மாவட்ட நிருபர்.
டாக்டர் அம்பேத்கரின் புகழ்! டாக்டர் அம்பேத்கரின் புகழ்! சட்ட மாமேதை அம்பேத்கரின் புகழ்! சட்ட மாமேதை அம்பேத்கரின் புகழ்! டாக்டர் அம்பேத்கரின் புகழ்! டாக்டர் அம்பேத்கரின் புகழ்!